வணக்கம். இந்த பிரபஞ்சத்திடமிருந்து அனைத்தையும் கேட்டு பெறுதல் எப்படி என்று ஒரு கேள்வியை குருவிடம் சிஷ்யன் கேட்கிறான். அதாவது, குருவே, இந்த பிரபஞ்சம் நாம் கேட்பது அனைத்தையும் தரும் என்கிறார்களே, அதை எவ்வாறு கேட்டு பெறுவது? இந்த பிரபஞ்சம் எனக்கு அதை எவ்வாறு தரும் என்பதனாய் அந்த கேள்வி அமைகிறது. அப்பொழுது குரு அவருக்கு விடையை பகிர்கிறார். இந்த பிரபஞ்சம் என்பது அனைத்தையும் உள்ளடக்கியது. இந்த பிரபஞ்சத்தில் இல்லாதது என்று ஒன்று இல்லை. இந்த பிரபஞ்சம் அனைத்தையும் நம் முன்னே விரித்து வைத்திருக்கிறது. அதை தேர்ந்தெடுக்கின்ற உரிமையை நம்மிடம் கொடுத்திருக்கிறது. அப்போ நாம் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நமக்கு எது வேண்டும், எவ்வளவு வேண்டும், நமக்கு எது வேண்டாம், ஏன் வேண்டாம் போன்றவற்றிற்கான விடையை நாம் நன்கு ஆராய்ந்து தெளிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்முடைய அறியாமையே நமக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய விருப்பமே நமக்கு சேர வேண்டியதை நம்மிடம் வந்து சேர்த்து கொண்டிருக்கிறது. அப்போ நாம் எதை விரும்புகிறோமோ, எதை ஆழமாக ஆராதிக்கிறோமோ, அந்த ஆராதிக்கப்பட்ட பொருள் நம்மிடம் இயற்கையாகவே வந்து சேர்ந்து விடுகிறது. நாம் ஆராதிக்காத ஒரு பொருளை நாம் ஆசையின் பாழ்பட்டு அது வேண்டும் என்று நாம் நினைக்கும்போது அந்த நினைப்பை பிரபஞ்சம் துல்லியமாய் கணித்து விடுகிறது. தனக்கானவற்றை தான் தேடாமல் எங்கோ பார்த்ததை, யாரோ அனுபவித்ததை, யாருக்கோ உடைய ஒரு பொருளை நாம் நாடும்போது அவற்றை இந்த பிரபஞ்சம் நமக்கு தருவதில்லை.
அப்போ நம்முடைய சுயத்திலிருந்து, நம்முடைய விருப்பத்திலிருந்து எதுவெல்லாம் வேண்டப்படுகிறதோ அதுவெல்லாம் அவர்களுக்கு தப்பாமல் கிடைத்து விடுகிறது. அப்போ நாம் இதில் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அனைவருக்கும் அனைத்தும் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ நம்மளுடைய இலக்கும் அந்த இலக்கை அடைவதற்கு தேவையான பொருட்களும் அதற்கு தேவையான அறிவும் அதற்கு தேவையான சூழ்நிலை அமைப்புகளும் என்ன என்பதனை முதலிலே ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய நமக்கு எது வரும், நமக்கு எது வராது, நான் எதை நான் என்று நினைத்திருக்கிறேன், அந்த நானுடைய எல்லை வரையறைகள் என்ன என்பதையற்றெல்லாம் கணித்து அந்த எல்லை வரையறைக்குள்ளே நாம் எதை விரும்புகிறோமோ அது நியாயமானதாக, நியாயபூர்வமானதாக இருக்கும் பட்சத்திலே இந்த பிரபஞ்சம் நமக்கு வழங்கி விடுகிறது. இதனை நாம் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்தால்தான் இது புரியும். ஏன்னா நாம் இந்த பூமியில் எதையும் புதிதாக உற்பத்தி செய்யவில்லை. மாறாக நாம் என்ன பண்ணுறோன்னா ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணுறோம். இருக்கிறத ஒரு மாற்றி அமைக்கின்ற வேலையைத்தான் நாம் செய்கின்றோம். புதிதாக இந்த பிரபஞ்சத்திலே நம்மால் ஒன்றையும் உருவாக்கிவிட முடியாது. அது அறிவானாலும் சரி, அது கல்வியானாலும் சரி, அது பயிற்சியானாலும் சரி, அது விருப்பமானாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அது ஏற்கனவே இந்த பிரபஞ்சத்தினால் திட்டமிட்டு நூறு சதவீதம் எந்த விதமான குறைவும் இல்லாமல் படைப்பாற்றலோடு அவைகள் அனைத்தும் படைக்கப்பட்டிருக்கிறது. நாம் அதை அடைவதற்கு எனக்குள்ளே இருக்கின்ற திறனை நான் வளர்த்து கொள்வதும், என்னை நான் விரித்து கொள்வதும், என்னுடைய பார்வையை விசாலப்படுத்திக் கொள்வதும், நம்பிக்கையிலே நம்பிக்கை வைப்பதும் போன்ற காரியங்களை நான் திடமாக மேற்கொள்ளும்போது இந்த பிரபஞ்சம் நம்முடைய எண்ணங்கள் எது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தது போல நமதுக்கு செல்வத்தையும் செல்வாக்கியத்தையும் அறிவையும் நட்பு நலத்தையும் உலக வாழ்க்கையினுடைய அனைத்து அம்சங்களையும் அவை தொடர்ந்து நமக்கு வழங்கி கொண்டிருக்கின்றன. அப்போ இதனை நான் அடைவதற்கு முதல்ல தன்னை பற்றிய ஒரு ஆழமான புரிதலும், இந்த பிரபஞ்சத்தை பற்றிய ஒரு ஆழமான புரிதலும், அதனிடம் எவ்வாறு வேண்டி பெற வேண்டும் என்பதனை நுட்பமாக அறிந்தும் யாரெல்லாம் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பதற்கு இந்த பிரபஞ்சம் தயாராக இருக்கிறது. அவற்றை வேண்டி பெற வேண்டும் என்றால் நீங்கள் யோக முறையிலும் தியான நெறியிலும் சிறிது சிறிதாக கடந்து சென்று உங்கள் அகக்காட்சியாக இந்த பிரபஞ்சத்தையும் உங்களுக்குள்ளே இருக்கின்ற நானையும் நீங்கள் நன்கு அறிந்து அவற்றிலே அவற்றை பற்றிய புரிதலை உயர உயர நான் இப்போது சொன்னிய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக விளங்கும். அதனால் தியானம் என்பது மிக நுட்பமான ஒரு விஷயம். அதனை தொடர்ந்து மேற்கொண்டு உங்கள் பாதையிலே நீங்கள் அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி வணங்கி இந்த பதிவை இந்த நிலையிலே நிறைவு செய்கிறேன். நன்றியும் வணக்கமும்.